ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம அண்ணா நகரில் இருக்க டவர் பார்க்குக்கு தான் போயிருந்தோம். பாருங்கள், இதுதான் அந்த டவரு. இதுக்குள்ளே தான் இப்போ நம்ம போய் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க, என் கூட சேர்ந்து எல்லோரும் சுற்றி பார்க்கலாம். நான், பிரதிக்குட்டி, ருத்துக்குட்டி, அப்புறம் பிரதிக்கோட அப்பா நாலு பேரும் போயிருந்தோம். சும்மா பார்க்குக்கு கூட்டிகிட்டு போகிறதா சொல்லியிருந்தாங்க. திடீர்னு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இதுதான் அந்த என்ட்ரன்ஸ், அந்த டவருக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸ். உள்ளே போயாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சைடில் ஃபுல்லாக கம்பி போட்டு மூடி வச்சுருக்குறாங்க.
ரொம்ப சேஃபாக இருக்கும், பயப்பட வேண்டாம்.
அப்புறம் இந்த சைடு செவத்தை பார்த்தோன்னா ஃபுல்லாக ஏதோ நேம்லாம் எழுதி வச்சுருக்காங்க. ப பப்ளிக் ப்ராப்பர்ட்டி வந்து இப்படி ரொம்ப டேமேஜ் பண்ணி வைக்கிறாங்க, இப்படி கண்டதை கிறுக்கி வைக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். நம்மளே இப்படி பண்ணுனா அது எப்படி நல்லாயிருக்கும் சொல்லுங்கள். எத்தனையோ ஒரு வெளி மாவட்டங்கள்லேருந்து இல்லை வெளிநாடுகள்லேருந்து டூரிஸ்ட்லாம் வருவாங்க. அப்போல்லாம் அவங்க பார்த்தாங்கன்னா நம்மளை என்ன நினைப்பாங்க சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இந்த டவர் இருக்க ஹைட்டை பார்த்துட்டு நான் வரல, எனக்கு தலை சுற்றிரும், இது சுற்றி சுற்றி போகுது, அதனால் என்னால் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து சரி வீடியோ எடுக்கலாமே, உங்களுக்கெலாம் காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துகிட்டு போனேன். இந்த டவரோட ஹைட்டு எவ்வளோனா ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஃபீட் இருக்குதாம். இதில் வந்து தேர்ட்டீன் ஃப்ளோர்ஸ் இருக்குது மொத்தம். அப்புறம் வந்து இது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் வந்து கட்டியிருக்காங்களாம். இது வந்து இடையில ஒரு பத்து வருஷங்கிட்ட க்ளோஸ் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. என்ன ரீசன்னா யாரோ ஒருத்தங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்களாம், அதனால் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து மறுபடியும் ரீஓப்பன் பண்ணிட்டாங்க. ரீஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்மளுக்கு இன்றைக்கி தான் போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா சுற்றி பார்த்தோங்க, என்ஜாய் பண்ணோம். ஹைட்டு வந்து மரங்களுக்கு ஈக்குவலாக இருக்குது. அப்படி போக போக இந்த மரத்தை தாண்டி நம்ம ஹைட்டாக போயிடுவோம் மேலே. நீங்கள் தாராளமாக உங்கள் குழந்தைங்களெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வரலாம். இது ரொம்ப சேஃபான ஒரு இடம்தான். நாங்கள் நாங்கள் எங்களோட சின்ன குழந்தைங்க ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு போனோம். என்னோடய ருத்துக்குட்டியை நான் இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டேன். அப்புறம் பிரதிக்குட்டி வந்து நடந்து தான் வந்துட்டு இருந்தான். இதில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. உங்கள் குழந்தைங்க தன்னாலேயே இதில் நடந்து வரலாம். அந்த அளவுக்கு ஒரு சேஃபான ஒரு பிளேஸ். என்ன கொஞ்ச நேரம் நடக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு கால் வலிக்கும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து கையில் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வாட்டர் அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ வெயில் காலங்கிறதுனால தண்ணி தாகம் அதிகமாக இருக்கும். நான் போகும்போதே குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸு, அப்புறம் ஒரு டவலு, வாட்டர் பாட்டில், அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொஞ்சம் ஒரு ட்ரெஸ்ஸு எப்போ போனாலும் ஸ்பேர் ட்ரெஸ் ஒன்று வச்சுக்கிடுவேன். ரெண்டு குழந்தைங்களுக்கு எப்போனாலும் தேவைப்படும். நான் எங்கே போனாலும் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்குவேன். இப்போ நம்ம டாப்க்கு வந்துட்டோம் பாருங்கள். இதுதான் அந்த வியூ. டாப்பில் வந்து அழகாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பில்டிங் இருக்குது. அதில் நல்லா பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் அங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இந்த இந்த சிட்டியோட ஃபுல் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி மேலே நின்று பார்த்துட்டு இருந்தோம். இங்கே நின்று பார்க்கும்போது எங்கள் வீட்டு பக்கத்தோட ஒரு பில்டிங்கும் தெரிஞ்சுது. நான் வந்து உங்களுக்கு அதை காமிச்சிருப்பேன், பாருங்கள், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டே இவங்க நான் இந்த இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லவே இல்லை. சும்மா பார்க்குக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புன்னு சொன்னாங்க. நானும் வீட்டு பக்கத்தில் உள்ள பார்க்கு தான் நினச்சேன். கடைசி பார்த்தா இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இது வந்து இந்த பார்க் வந்து எத்தனையோ ஏக்கர் சொன்னாங்க. கிட்டத்தட்ட பத்து ஏக்கருக்கு மேலே இருக்கும் போல். நல்லா பெரிய பார்க்கு. பாருங்கள், இந்த பில்டிங்ஸு, இந்த மரம் பக்கத்தில் சுற்றி மரம்லாம் இருக்குது. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். யாராவது ஊர்லேருந்து சொந்தக்காரங்க வந்திருந்தாங்கன்னா வாங்க உங்களை சிட்டியை சுற்றி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பார்க்குக்கு வந்து பாருங்கள், சிட்டியை சுற்றி பாருங்கள் அப்படின்னு சொல்லி காமிச்சிடலாம். இங்கேருந்தே மொத்த பில்டிங்கும் தெரியும். நீங்கள் இந்த இடத்துக்கு போகிறதா இருந்தால் ஒன்று மார்னிங்கே போங்க, இல்லைன்னா ஈவினிங் டைமாக போங்க. இடப்பட்ட டைமில் போகாதீங்க. ஏன்னா அதிகமாக வெயில் இருக்குது. நம்மளால் அந்த வெயிலெல்லாம் தாங்கிக்க முடியாது. என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோஸ் இந்த டவர் பார்க் பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க. இப்போ வந்து என்னோடய வீடு எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிக்க போகிறேன் பாருங்கள். ஆனால் வீடு தெரியாது, அந்த பில்டிங்க்கு பின்னாடி தான் எங்கள் வீடு இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த ஆரோ மார்க் தெரியுதுல்ல, இந்த பில்டிங் பின்னாடி தான் எங்கள் வீடு இருக்குது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. இறங்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நாங்கள் இறங்கிட்டுருக்கோம். இறங்கும் போது ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு Prathik அப்பா ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து ருத்துக்குட்டியும் ஜாயின் பண்ணிட்டான். அப்புறம் நானும் போய் ஜாயின் பண்ணி ஃபோட்டோ எடுத்திருந்தேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.